செப்டம்பர் 5 ஆசிரியர் தினம். அகரம் சொல்லித்தந்து சிகரம் தொட்ட அறிவின் திறவுகோல் சர்வபள்ளி ராதாகிருஷ்ணனுக்கு இந்த காணொளி சமர்ப்பணம். இந்த ஆசிரியர் தினத்தில் நடமாடும் தெய்வங்களான ஆசிரியர் சொந்தங்களை கௌரவிக்க சிந்தனை சாரல்களின் தொகுப்பாய் சில பொன்மொழிகள். ஆசிரியர்கள் வெளிச்சத்தை கொடுத்து வழிகாட்டுகிறார்கள். இது வாழ்க்கையில் புதிய பாதையை மேம்படுத்தவும் நல்வாழ்விற்கும் உதவுகிறது. டாக்டர் ராதாகிருஷ்ணன். ஒரு சமூகத்தின் நீதி கல்விக்கூடங்களில்தான் பிறக்கிறது. ஆசிரியர்களிடமிருந்துதான் ஒவ்வொரு சமூகமும் முதல் ஒளி வாங்கிக் கொள்ள முடியும். அனுபவ மொழி. நான் வாழ்வதில் என் பெற்றோருக்கு கடமைப்பட்டிருக்கிறேன். முறையாக வாழ்வதில் என் ஆசானுக்கு கடமைப்பட்டிருக்கிறேன். மாவீரன் அலெக்சாண்டர். மக்களிடம் நாகரிகம் வளர, சமுதாயம் உயர கல்வி பரவ வேண்டும். கன்ஃபூஷியஸ். கல்வி இருளை நீக்கி ஒளியை கூட்டும், அமிர்தத்தை ஊட்டும். தாகூர். மாணவனுக்கு மிகச்சிறந்த பாடப்புத்தகம் அவனுடைய ஆசிரியர்தான். தேசப்பிதா காந்திஜி. ஆசிரியர் இல்லை என்றால் கல்வி இல்லை. அந்த கல்வி இல்லை என்றால் நமக்கு மதிப்பே இல்லை. அனுபவ மொழி. மாணவர்கள் கல் என்றால் ஆசிரியர்கள் சிற்பிகள். பெரியோர் சிந்தனை. முடிவில் முத்தாய்ப்பாய். ஆசிரியர் தினம் கொண்டாடுவது முக்கியம்தான். ஆனால் அதைவிட முக்கியம் ஆசிரியர் தினமும் கொண்டாடப்பட வேண்டும். இன்றைய சூழலில் வாழ்வியலை வளப்படுத்த, தேசத்தை வழிநடத்த இதுவே அவசிய அத்தியாவசிய தேவை. வாழ்க பாரத மணித்திருநாடு, வளர்க ஆசிரியரின் திறன் மேம்பாடு. நன்றி, வணக்கம்.